ஓ மாலி சக்தி என் அன்பு குழந்தையே என்னை நம்பிதானே நீ இந்த பதிவை என்னை நிச்சயத்தோட்டு உள்ளே வந்தாய் குழந்தையே என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் கலங்காதே கண்மணியன் உன் கண்ணீரை துடைத்துக்கொள் மற்றவர்கள் உன்னை எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே உன்னுடன் இருப்பதில் உன் அம்மா என்னை மீறியவர் யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதில் உன் மனதில் ஆழமாய் பதித்துவை நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும் நான் எல்லா இடத்திலும் இருக்கின்றேன் நல்லதே நடக்கும் நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் நீ அனைத்து தீரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய் பிணை உன்னை ஜெயிக்க யார் இருக்கிறார்கள் நான் உன்னோடு இருக்கும் பொழுது கவலை உன் நம்பிக்கை வீண் போகாது எப்பொழுதும் எனது குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன் என்னை நம்பு உனக்கு துணையாக இருந்து உனக்கு வேண்டியது என் இடம் கேட்டுவிட்டாய் அல்லவா இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கின்றேன் நடக்குமா நடக்காதா என நீ யோசிக்க தேவையில்லை உனக்கானது உனக்கு வர வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும் கலங்காதே குழந்தையே இனி எல்லாம் உன் விருப்பப்படி மாறும் உனக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் நீ என் பெயரை வா. உனக்கு நன்மைகள் உண்டாகும் இது உறுதி நன்றி நீ நீயே உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம் ஆனால் தெய்வம் ஒரு பொழுதும் மறப்பதில்லை உன் பல நாள் கவலைகளுக்கு ஒரு முடிவு வருகிறது உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாக போகின்றது நீ நினைத்தபடியே நான் நடத்தி தருகின்றேன் நீ தினமும் என்னிடம் பயக்கும் வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் குழந்தையின் அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ நிச்சயம் உணர்வாள் நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும் நல்லதே நினைக்கும் உனக்கு எப்பொழுதும் உன் அன்னை நான் நல்லதை மட்டுமே நடத்தி வைப்பேன் நீ இழந்ததை எல்லாம் திருப்பி கொடுக்க இதோ நான் புறப்பட்டு விட்டேன் நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றுவேன் இனி நிம்மதியுடன் வாழப் போகின்றாய் எழுந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே பல மடங்கு நன்மையை நான் உனக்கு தரப்போகின்றேன் உனக்காக அவதரித்த நான் உன் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தர மாட்டேனா என்ன நிச்சயம் தருவேன் என் மகளே உன் பாதங்கள் புனிதமானவை இதோ இப்பொழுதே என் பாதம் உன் வீட்டிற்குள் தான் நுழைகின்றது இனி உனக்கு கவலையே இல்லை என்னை முழுமையாக நம்பு உன் குறிக்கோளை விரைவில் அணிய நான் வழி செய்வேன் இனி எதற்கும் கலங்காதே இங்கு ஆச்சரியப்படுவதும் கோபப்படுவதும் பிடிவாதம் பிடிப்பதோ வேண்டாக சீல் அமைதியாக காத்திருந்தாலே போதும் உனக்கான தேவைகள் அனைத்தும் தரப்படும் கலங்காதே நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதி பரா சக்தி